புதுப்பட ரிலீஸை தள்ளி போட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ரீ ரிலீஸ் பண்ண போகிற படத்தையே தள்ளி போட்டு இல்லை, தள்ளி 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 போட்டு பார்த்துருக்கீங்களா? இந்த வரலாறெல்லாம் விஜய்னாவுக்கு மட்டும்தான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருந்தது. ஆனால் சில பல காரணங்களால் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகலை. ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாததுனால விஜய் ரசிகர்கள்லாம் ரொம்ப சோகமாக இருக்காங்களே, அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தெறி படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா கலைப்புலி தானு வந்து அனௌன்ஸ் பண்ணார். 14ஆம் தேதி அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு காலை வாரிட்டார் கலைப்புலி தானு. அதாவது புது படங்களோட தயாரிப்பாளர்கள்லாம் ரெக்வஸ்ட் பண்ணாங்க, எங்கள் படம்லாம் வருது, அதனால் கொஞ்சம் தள்ளி போங்கன்னு சொல்லி, அதனால் இந்த படத்தை வந்து தள்ளி போடுறோம் அப்படின்னு தெறி ரிலீஸை தள்ளி வச்சாங்க. சரி, அடுத்ததாக 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ட்ரெய்லர்லாம் கூட விட்டுட்டாங்க. 23ஆம் தேதி அஜித் அவர்களுடைய Mankatha படமும் ரீ ரிலீஸ் ஆக போகுது. மீண்டும் அஜித் விசஸ் விஜய் அப்படின்னு எல்லாரும் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் மீண்டும் பின்வாங்கியிருக்காங்க தெறி படக்குழுவினர். மோகன்ஜி வந்து எங்கள் படம், அதாவது திரௌபதி 2 வருது, அதனால் கொஞ்சம் தள்ளி போங்க அப்படின்னு சொல்லி நம்ம கலைப்புலி தானுக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. உடனே கலைப்புலி தானுவும் பரவாயில்ல, புதிய இயக்குநர்கள், நல்ல படைப்புகள் மற்றும் வளரும் தயாரிப்பாளர்களை ஊக்குவிப்பதே we creation நிறுவனத்தின் தலையாய பொறுப்பு. அந்த நோக்கத்தை முன்னிட்டு தெறி திரைப்படத்தின் வெளியீட்டின் முடிவு நாளை அறிவிக்கப்படும் அப்படின்னு நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது இன்றைக்கி சொல்லுவாங்களாம் இன்றைக்கி ரிலீஸ் அப்படின்னு. நீ ரிலீஸே பண்ண வேண்டாம், கம்முன்னு உட்காரு, உன்னை யார் கேட்டா அப்படின்னு இப்போது விஜய் ரசிகர்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம் தான் விஜய் ரசிகர்களோட நிலைமையை நினச்சா நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது.